கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி துணை போனதால் தற்போது கச்சத்தீவை மீட்போம் என சொல்லும் தகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கிடையாது என கடிந்துரைத்துள்ள முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவினை மீட்டுக் கொடுப்பார் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தாறு காலகட்டத்திலே அப்போதைய பாரத பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து அதற்கு அடிபணிய வைத்து மௌனமாக துணை போன அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் என்பதுதான் கச்சத்தீவனுடைய துரோக வரலாறு. ஆகவே தாரை வார்த்த தாங்களே தற்போது தானும் கேட்பதை போன்ற நிலையிலே தான் இருக்கிறது தங்களுடைய கோரிக்கையினுடைய வலிமை, தாங்கள் கோரிக்கை வைக்கனுடைய பாங்கு. ஆகவே இந்த இரட்டை வேடத்தை களைந்துவிட்டு கச்சத்தீவை நம்முடைய உரிமை என்ற முழக்கத்தை எப்போது முன்னெடுக்கப் போகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதுதான் நாட்டு மக்களுக்கு இன்னும் புரியவில்லை, இன்னும் தெரியவில்லை.